ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் கிளைமேட்டு சும்மா தாறுமாறாக இருக்குதுங்க. 2 நாளாக வச்சு செஞ்சிட்ருக்கு மழை. அதோடு வந்து மழை பெய்தோ இல்லையோ ஒரே வந்து கரு கரு கருன்னு இருக்குதுங்க. நேற்றுக்கெல்லாம் பயங்கர ரெயின். ஸோ அந்த ரெயினோட விட்டோம்னா ஹார்வெஸ்ட்டே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மழையோடு அவ்வளோ பார்க்குறக்கு செடிங்கெல்லாம் அப்படியே பச்சை பசேன்னு அப்படியே பல்ல இழிச்சிட்ருக்குறானுங்க காய் கொடுத்துட்டு. அந்த அதில் இந்த மழையோடு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துடும் எப்படியும். ஸோ அதனால நம்ம வந்து காயை வந்து பறிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்குறோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஒர்த்தான ஹார்வெஸ்டிங்காக தான் இருக்கும். என்னோடய சேனல் பார்த்துட்டு சில பேர் வீடியோவில் வந்து ஒரு சில பேர், ஒரு ரொம்ப பேர் இல்லை, ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சும்மா போயிட்டு கார்டனில் போயிட்டு பிளேட்டை மட்டும் காமிச்சிட்டு வந்துட்டுருக்குறீங்க அப்படின்னு, சும்மா போயிட்டு வந்தது தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு என்னென்னா பொண்ணுக்கு பொண்ணு தாங்க எதிரி, எப்போயுமே நான் பார்த்துருக்குறேன். ஸோ வந்து அட்லீஸ்ட் வந்து நம்மளை வந்து ஒரு நம்மளுடைய வந்து ஒர்க்கு வந்து பெருசாக நினைக்கலைனாலும் அவங்க வந்து டீமோட்டிவேட் பண்ணாமல் இருந்தாலே வந்து நிறைய பேர் மேலே வருவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, என்னோடய கார்டனில் ஒரே ஒரு க்ரீன் சில்லி வந்தால் கூட நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ரிசீவ் பண்ணி அதை வந்து ஒரு ஆம்லேட்டுக்கு கூட யூஸ் பண்ணுவேங்க. அதுதான் கார்டன் லவ்வர்ஸ்க்கு. அவங்களோட கார்டனில் ஒரு சில்லி வந்தால் கூட வந்து அவங்களுக்கு ஹாப்பியாக தான் இருக்கும். ஸோ வந்து இவங்களுக்கு இந்த கமெண்ட்டுக்கு வந்து ஆன்சர் பண்ண வேணான்னு தான் நினச்சேன். பட் ஆனால் வந்து அவங்க வந்து இனிமேல் மற்றவங்கள வந்து அவங்களோட ஒர்க்கை வந்து ரொம்ப வந்து ஈஸியாக மட்டம் தட்டி பேசாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி, அதுக்காக தான் இந்த மெசேஜ் வந்து இதில் சொல்லிடலாமேன்னு சொல்லிகிட்ருக்கிறேன். ஸோ பேசுகிறவங்க பேசிட்டு தானே இருப்பாங்க. அவங்க வாயை வந்து பயங்கர காங்கிரீட் போட்டால் கூட அதை மீறிக்கிட்டு தான் வந்து பேசுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் தான், மற்றவங்க ஒர்க்கை வந்து ஈஸியாக வந்து எடை போட்டுறாதீங்க. அவங்க வந்து ஒரு சின்ன ஒர்க் பண்ணால் கூட ஓகே அப்படின்ற மாதிரி போங்க, நல்ல இது இன்னும் மேலே பண்ணுங்க அப்படின்னு பாராட்டி பேசுறது மட்டும் கற்றுக்கோங்க. அதுதான் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு இதாக இருக்கும். வாங்க நம்ம வந்து என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து அவரைக்காங்க. அவரைக்காய் வந்து இது வந்து சீசனாக என்னென்னு தெரியல. ஆக்சுவலாக எனக்கு வந்து செடிங்களை பற்றி தெரியாதுங்க அவ்வளோவா, எக்ஸ்ப்ளோர் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். என்ன மாதிரி நியூ கார்டனில் நியூவாக வந்து பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு இதுவாக தான் இருக்கும். நான் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. இப்போ தான் என்னோடய கார்டனே ஸ்டார்ட் பண்ணி அங்கே வந்து என்ன வருதோ அதை தான் எடுத்துகிட்ருக்குறேன். ஸோ வந்து 2 க்ரோ பேக்கில் போட்டிருக்கிறேன். ஒரு 2 செடியை வர 2 க்ரோ பேக்கில், இன்னும் வந்து கொடியை வர இந்த கொடியை வர வந்து என்னென்னா நம்ம மொச்சக்காலாம் பறிப்போம்ல அந்த அவரைன்னு நினைக்கிறேன். இவன் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவனை வந்து பொரியல் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருப்பான். இவனை முத்து விட்டோம்னா அதுலேருந்து பருப்பு எடுத்து அந்த மொச்சக்கொட்டை வந்து இந்த அவரையிலேருந்து தான் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஆனால் அவரை செடிங்களுக்கும் இந்த பூச்சிங்களுக்கும் வந்து அவ்வளோ ஒரு, அதாவது லவ்வர்ஸ் மாதிரி போல். அவங்கள இவங்க பிரிக்கவே முடியாது, இவங்கள அவங்க பிரிக்க முடியாது போல். இந்த அவரைக்காயில் வந்து ஒரு மாதிரி, அவரைக்காயின்னு இல்லைங்க, இதோட வகையை சார்ந்த எல்லாத்துலேயுமே வந்து அந்த இன்செக்ட்ஸ், அந்த பூச்சி வந்து நிறையாவே இருக்கிறாங்க. அந்த பிளாக் கலரில் ஒரு பூச்சி இருப்பானுங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணி விடணும். அந்த நீம் ஆயிலில் வச்சு அதுதான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுவேன், பூச்சி போயிடுவானுங்க. இப்போ ரெயின் சீசன்னால் ஒன்றுமே பண்ண முடியாதனால அப்படியே இருக்கானுங்க. இந்த அவரைக்காய், லாங் பீன்ஸு, அப்புறம் வந்து செடி அவரை, இப்படி நிறைய இதில் வந்து அந்த பூச்சி இருக்கிறாங்க. ஆனால் அவனை டச் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவன் ஒரு ஸ்மெல்லு வரும் பாருங்க, அப்படி ஒரு இதாக இருக்கும், அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் என்னோடய செடியில் எல்லாத்துலேயும் வந்துட்டுருக்கானுங்க. அவனை வந்து எப்படியாவது அழிக்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன். அதுக்கு வந்து அந்த நீம் ஆயில் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கனாவே வராது. இன் my எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ நான் அப்படி தான் வந்து பூச்சிங்களுக்கு வந்து பூச்சிங்களை கொன்னுட்டு வருவேன். ஸோ மேக்ஸிமம் என்னோடய கார்டனில் வந்து பூச்சி, அந்த வெள்ளை பூச்சியும் இந்த பிளாக் கலர் பூச்சியும் தான் இருக்கும். அவனை வந்து இப்போ ஒழிக்கணும், அதை தான் ட்ரை பண்ணணும். ஆனால் வந்து காய் பாருங்கள், லாங் பீன்ஸு அப்படியே வந்து நான் ஒரு 2 நாளாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலை, அப்படியே விட்டுட்டு இன்றைக்கி தான் ஹார்வெஸ்ட் பண்ணிங்க. மழைக்கு அதுக்கும் அப்படியே இந்த மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்கள்ல, அது கன்ஃபார்மாக எனக்கு தாங்க பொருந்தும். நான் உங்களுக்கெல்லாம் நடந்திருக்குமா என்னென்னு தெரியல. ஆக்சுவலாக ஒரு விஷயம் பண்ணும்போது இது முன்னாடியே நமக்கு நடந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அப்படி தான் ஃபீல் ஆகும். யார் யாருக்கு ஃபீல் ஆகிருக்குன்னு தெரியல, ஆனால் எனக்கு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி காய் பறிக்கும்போது இதுக்கு முன்னாடி நம்ம இது மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரியே தோணும். நான் ரொம்ப ஓவராக பண்ணுவேன்னு நினைக்கும், பட் ஆனால் அதுதான் உண்மை. பாருங்கள், அங்கங்கே வந்து ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக காய் வந்து அந்த மழை தண்ணிக்கும் அதுக்கும் அந்த காய் மேலே பட்டதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி லாங் பீன்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்களே வந்து கட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நம்ம கார்டனில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் யாரை பறிக்க போகிறோம்னா வெண்டைக்காய். இப்போ தான் வந்து இவங்க வளர்ந்து வந்துட்டுருக்குறாங்க. வெண்டைக்காய் வந்து அட் எனி சீசனில் வந்து நம்ம வந்து சீடு வந்து போடலாம். ஸோ எப்போ வேணாலும் காய் தருவான். ஸோ நாட்டு வெண்டைக்காயும் நாட்டு வெண்டைக்காய் சூப்பராக வந்தாங்க. இவனை கீழே போட்டிருக்கிறேன், பட் ஆனால் அவன் வரவே இல்லை. க்ரோ பேக்கில் ஒரே ஒருத்தனா சிங்கிளாக சூப்பராக வந்து வளர்ந்துட்டுருக்குறாங்க. அதுலேருந்து ஒரு 2 நாட்டு வெண்டைக்காய். நாட்டு வெண்டைக்காய்க்கும் நான் என்னோடய கார்டனில் வந்து நான் முன்னாடி நிறைய ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, யானை தந்த வெண்டை. அவன் வந்து இப்போ தான் வந்திருக்கிறாரு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறாரு. ஆனால் என்ன ஒன்றுனா இவருக்கு எனக்கு எப்போயுமே சண்டை தான், எப்போயுமே ஃபைட்டிங் தான் வரும். அதை வந்து கட் பண்ணும்போது நாட்டு வெண்டைக்காய் என்னென்னா டக்குன்னு வந்து இப்படி ப்ரோக் பண்ணாவே ப்ரோக் ஆகிடுவான். ஆனால் இவன் வந்து என் கூட சண்டை போடாமல் வரவே மாட்டான். நானும் சிசரை வந்து எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். அவனை எடுத்துகிட்டு வரக்கு ஒரு சோம்பேறித்தனம் பட்டுட்டு அவனை பிடிச்சி அடித்து கிள்ளிட்டு வந்துட்டேன். ஆக மொத்தத்தில் ஒரு 4 வெண்டைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தானுங்க பார்க்குறதுக்கு. எல்லாமே இன்றைக்கி க்ரீனிஷ் தாங்க. என்னோடய பிளேட்டே லாஸ்ட்டில் காமிக்கிறேன். என்னோடய பிளேட் ஃபுல்லாமே க்ரீனிஷாக தான் இருந்தாங்க, அப்படியே பச்சை பசேன்னு இருந்தாங்க. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து டொமேட்டோ. டொமேட்டோ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 4-5 டொமேட்டோ வந்து நம்ம கார்டனில் இருந்தாங்க. அதுலேயே வந்து ரெண்டு வெரைட்டி இருந்தாங்க. ஒன்று வந்து நாட்டு தக்காளி, இன்னொன்று வந்து நாட்டு தக்காளி மாதிரியே பெங்களூர் தக்காளின்னு நினைக்கிறேன். ஸோ அவனே வந்து இந்த செடியில் வந்து இதான் லாஸ்ட்டு. இன்னும் 2 காய் இருக்கிறானுங்க. அவன் எப்போ பழுப்பான்னு தெரில. எப்படி இருக்கான்னு பாருங்க. ஒருத்தன் மட்டும் அப்படி ஒரு செக்கச்சவேன்னு பழுத்து போயிட்டு அப்படி இருக்கிறான். இந்த காயில் வந்து ஏதோ ஒரு மாதிரி இருக்கிறான் பேக் சைடில். அவன் என்னன்னே தெரியல எனக்கு. என்னடா அதுலேருந்து ஏதோ காய் மாதிரி வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காம்பவுண்டில். ஆனால் ஒன்றுங்க, இந்த மழை சீசனில் எந்த செடியை காப்பாற்றுறமோ இல்லையோ, இந்த பாவங்க இந்த தக்காளி செடியை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டம். அப்படியே சாஞ்சிருவான். ஏன்னா அவன் ரொம்ப வந்து சென்சிட்டிவானவனா, நிறையா வந்து க்ரோ பேக்லேருந்து கீழே விழுந்துட்டானுங்க. ஆனால் ரெயின் வரக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு ஸ்டிக்கு வச்சு அவனை வந்து நல்லா டைட் பண்ணி விட்டா நல்லது. அப்போ தான் அவன் வந்து ரொம்ப க்ரோ ஆனதுக்கப்புறம் அப்படி கட்டி விட்டோம்னா கொஞ்சம் சேஃப் ஆகணும். ஏன்னா நேற்றுலாம் எங்கள் ஏரியாவில் பயங்கரமான ஏர் காற்று மழை அப்படின்னு என்னோடய பனானா ட்ரீயே வந்து அந்த காற்றுல வந்து சேஃபானது ஒரு பெரிய ஆச்சரியம் தான். நான் நினச்சிட்டு இருந்தேன் எப்படியும் கீழே விழுந்துருவானுங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம இயற்கைக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் அந்த காற்று மழையெல்லாம் வந்ததுக்கப்புறம் கார்டனை விசிட் பண்ணும்போது ரொம்பவே பாவமாக இருக்கும். எவன் எங்கே விழுந்து கிடக்குறானே தெரியாது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன, கொஞ்சம் கீரைங்களாம் நல்லா துளுத்துருந்தாங்க. நான் மணத்தக்காளி இந்த கீரையெல்லாம் வந்து பிடுங்கி போடலான்னு தான் நினச்சிருந்தேன். பட் ஆனால் அந்த டைமில் வந்து நான் எப்போ வருவேன், அப்படி எப்போ வரணுமோ அப்போ வருவேண்டி அப்படின்ற மாதிரி இந்த மணத்தக்காளி கீரை வந்து சூப்பராக துளுத்து அவ்வளோ அழகாக வந்திருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்திருக்காங்க. எல்லாமே அந்த ஒரு மாதிரி பூச்சி கடித்த மாதிரி இருந்தானுங்க. பட் ஆனால் இப்போ வந்து சூப்பராக பச்சை பசேன்னு வந்து பேக் டு ஃபார்ம் அந்த மாதிரி வந்துட்டானுங்க. இப்போ மழை காலனால என்னோடய கார்டன் வந்து கீழே கிரவுண்டில் தானே இருக்குது. ஸோ அதனால் அங்கங்கே வந்து கீரைங்க வந்து வந்திருப்பாங்க. என்னென்ன கீரைன்னா, இந்த சாரணை கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளை சாரணி, அப்புறம் இன்னொரு சாரணின்னு சொல்லுவாங்க, அந்த சாரணை கீரை, அப்புறம் மணத்தக்காளி கீரை, தண்டு கீரை, இதெல்லாம் வந்து அந்தந்த க்ரோ பேக்கில் அப்புறம் கீழே வச்சுருக்க அந்த மண்ணுல எல்லாம் வந்து நிறையா வருவாங்க. ஸோ அவங்களாம் இனிமேல் வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு வந்து மணத்தக்காளி கீரை வந்து ஒரு கட்டு கிடஞ்சி பாருங்கள். கிளைமேட் பாருங்கள், அப்படியே என்னை சூழ்ந்துட்டு இருக்குது. சரி, இதோட வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டு என்னோடய வீட்டுக்குள்ளார வந்து நான் என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ என்னோடய கொல்லைப்புறத்தில் வந்து பின்னாடி என்னோடய வீட்டுக்கு பேக் சைடில் வந்து நிறைய பக்கெட்ஸ், ஒரு 10 பக்கெட்ஸ் கிட்ட வச்சு அவரை செடி போட்டிருக்கிறேன். ஸோ அதுலேயும் வந்து ஒரு 4-5 அவரை சூப்பராக வந்து காய்ச்சிட்டு இருந்தானுங்க. அவனே வந்து கட் பண்ணிவிட்டு, நேற்று சண்டேங்க, சண்டே ஃபுல்லாக நேற்று ஒர்க்கு. என்ன ஒர்க்குன்னு வந்து என்னென்னா, நான் சொன்னேன் இல்லையா, இதில் வந்து சன்லைட் வந்து கொஞ்சம் படாமல் இருக்குது இந்த பக்கம். ஏன்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேல மரம்னு சொல்லுவாங்களே, அந்த மரம்லாம் வந்து நிறைய வளர்ந்துட்டு இருந்துச்சு. நேற்று எங்கள் ஹஸ்பண்டை வச்சு எப்படியோ ஒன்று அவனை எல்லாம் லைட் லைட்டாக தட்டி தட்டி விட சொல்லி, பாவங்க என் ஹஸ்பண்டுக்கு தான் ரொம்ப வேலை. அவனெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் அவனுக்கு நல்ல ஒரு விட்டமின் டி வந்து கிடச்சிச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம மழை வர்றதுக்குள்ளே எப்படியாவது கிளம்பிடணும் அந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக பாருங்கள் எவ்வளோ பாருங்கள். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு என்னோடய பிளேட் வந்து அவ்வளோ ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. அதுவும் வந்து இந்த கிளைமேட்டோட ஹார்வெஸ்ட் பண்ணுறது அது ஒரு தனி ஃபீல் தாங்க. என்னதான் ஆயிரம் தான் சொல்லுங்கள், வெட்ட வெளிச்சத்தில் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் அந்த மழையோட ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் அப்படி ஒரு ஹாப்பினஸ் ஆகிடுச்சு. அட் லாஸ்ட்டாக ஒரு பிளேட்டை ஃபில் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா